யாய் யாய் எல்லாரும் அங்க பாருங்க, தண்ணி வத்துது. ஏ அம்மா, கொஞ்சம் விட்டுருந்தோம்னா காத்தோடு காத்தா மறைஞ்சு போயிருப்போம். அப்பா மொட்டைகளா, என்ன விடுங்கப்பா.
ஆ, என்னாச்சு இவியலுக்கு? ஏதோ தண்ணி லாரி ஏறின மாதிரி படுத்து கிடக்காவ.
எப்பா எப்பா மொட்டை, அது தலவாணி இல்லப்பா, ஒய்ஜா போர்டு. என்ன பண்ற?
அட விளக்கண்ண, இது ஓய்ஜா போர்டுன்னு எனக்கு தெரியாது. இந்த ஓய்ஜா Board-ல இருந்து ஏதோ விசித்திரமா சத்தம் வருதேன்னு கேட்டுட்டு இருக்கல.
காதை எடுடா மொட்டை.
ஐயா ராசா ராசா ராசா, என்னாச்சு ஐயா, என்னாச்சு? அப்பா அப்பா, ஏதோ ஒண்ணு ஒய்ஜா Board-ல இருந்து இப்ப வெளியே வர போகுதுப்பா. ஒய்ஜா Board-ல இருந்தா?
ஓ my God, எவ இவ? அம்மா சொக்கி கண்ணு. நான் சொக்கி கண்ணு இல்ல, நான் தான் விடுகதை அரசி வந்திருக்கேன். என்னது அரசி வந்திருக்கா? எங்க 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 எங்க? அட சுண்ணாம்பு அடிச்ச ஆயா, அரிசி இல்ல அரசி, விடுகதை அரசி வந்திருக்கேன். விடுகதை அரிசியா? அப்படி ஒரு அரிசிய நான் கேள்வியே பட்டதில்லையப்பு. எத்தே எத்தே, உங்களுக்கு தண்ணிக்குள்ள முங்குனதுல காது பீஸ் போயிருச்சுன்னு நினைக்கேன். செத்த நேரம் வாயை திறக்காம அமைதியா இருங்க. எல்லாரும் நல்லா கேட்டுக்கங்க. இந்த விடுகதை அரிசி ச்ச அரசியான நான் கேட்கிற கேள்விக்கு கரெக்டா பதில் சொன்னாதான் கண்ணாடி புறத்தோட கடைசி ரவுண்டான குத்தீஸ்வரன் ஆவி அடப்பட்டுட்டு இருக்கிற அந்த ஆள் கிணறுக்குள்ள போக முடியும்.
ஒருவேளை தப்பா பதில் சொல்லிட்டோம்னா?
தப்பா பதில் சொன்னீங்கன்னா உங்களை இருந்த இடமே தெரியாத மாதிரி அழிச்சிருவேன். அம்மா விடுகதை அரசி, நாங்க தயாரா தான் இருக்கோம். நீங்க கேள்விய கேளுங்க. நல்லா கேட்டுக்கங்க. இந்த பந்து மேல டார்ச் லைட்டை கட்டி சுத்தி விட போறேன். இந்த டார்ச் லைட்டோட வெளிச்சம் யாரு மேல படுதோ அவிய கிட்ட தான் நான் கேள்வி கேட்க போறேன்.
அப்ப சரிங்க அரசி, நீங்க சுத்தி விடுங்க.
One two three start.
ஐயா மவனே, என்னய்யா ஏதோ விடுகதை விடுகதைன்னு சொல்றாவ. ஏப்பா, இந்த போட்டிகளை விளையாடுறதுக்கு நாம பேசாம பிக் பாஸ் வீட்டுக்கே போயிடலாம்ப்பா. ஐயா மகனே, இந்த விடுகதை போட்டி வேற எப்படி இருக்கும், என்ன கேள்வி கேட்க போறவன்னே தெரியலையே ஐயா. அட ஏன்பா பயப்படுறிய? என்ன நாமளா ஃபர்ஸ்ட் விளையாட போறோம்? கண்டிப்பா ஒரு அடிமை சிக்குவான் பாருங்க. பாத்தீங்களாப்பா, சொல்லி முடிச்சது டியூப் லைட்டுக்குள்ள தலையை விட்ட மாதிரி என் முகம் எவ்வளவு பிரகாசமா ஒலிக்குது பாருங்க.
எப்பா மொட்டை, டியூப் லைட் இல்லப்பா, டார்ச் லைட். கொஞ்சம் அங்கிட்டு பாரு. மொட்டை மண்டை மாட்டுனா.
வாய்ப்பே இல்ல. பள்ளிக்கூடத்திலேயே என் பேரு கடைசியா தான் இருக்கும். என்ன போய் ஃபர்ஸ்ட் விளையாட சொல்றிய?
இந்த போட்டியோட ரூல்ஸ் படி டார்ச் லைட் யாரு மேல ஒலிக்குதோ அவையதான் போட்டியாளர். உனக்கான விடுகதை இதோ. விடிய விடிய வேலை செய்பவனுக்கு ஒரு கை சின்னதாம், அவன் யார்?
என்னது, விடிய விடிய வேலை செய்வனுக்கு ஒரு கை சின்னதா? அட பாவிகளா, போலீஸ் எக்ஸாமை விட கஷ்டமால இருக்கு. ஏன்டா சின்ன கைய வச்சுட்டு எப்படி நான் விடிய விடிய வேலை செய்ய முடியும்?
இந்த விடுகதைக்கு தப்பா பதில் சொன்னியனா காத்தோடு காத்தா கரைஞ்சு போயிருவா. ஏற்கனவே மண்டையில முடி இல்லாம காஞ்சு போயிருக்கான், இதுல கரைஞ்சு வேற போகணுமா?
அட ஈக்கு மாரி குச்சி மண்டையா, அமைதியா இருடா. பயத்துல ஹார்ட் பீட் கடிகாரத்தை விட வேகமா கடிகாரம். விடிய விடிய வேலை செய்பவனுக்கு ஒரு கை சின்னது, கடிகாரத்திலேயே சின்ன முள் இருக்குது. அப்படின்னா இந்த விடுகதைக்கான விடை கடிகாரம்.
சரியான விடை, நீ ஜெயிச்சிட்டா.
ஐயா ராசா, நீ ஜெயிச்சிட்டய்யா. ஆமாப்பா, நான் ஜெயிச்சிட்டேன். எப்பா, நீங்களும் இதே மாதிரி விடுகதைக்கு பதில யோசிச்சு கரெக்டா கண்ணாடி புற கடைசி ரவுண்டுக்கு வந்திருக்கேன். உங்களுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். நிச்சயம் வருவையா, நிச்சயம் நான் வருவேன். <laughs> நான் வந்துட்டேன். இந்த கிணத்துக்குள்ள இருக்கிற தங்கெல்லாம் எனக்கு தான் சொந்தம். அப்பா சீக்கிரம் வாங்க, உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன்.
பரவாயில்ல, மண்டையில முடிதான் இல்லைன்னு பார்த்தா மூளை நல்லா இருக்குது அந்த மொட்டை மண்டைக்கு. ஏத்தே, நாமளும் இதே மாதிரி பதில் சொல்லணும் தே. ம், என்னத்தே? ஏதோ சொல்லணும்னு சொன்னா சொல்லு.
அத்தே, இந்த பீஸ் போன காதை வச்சுட்டு நீங்க ஜெயிக்கிறது கஷ்டம்தான். போங்க போங்கவா, எங்க நீ போவானோ? சோ ஆண்டவா, குண்டாவா? குண்டாவா எதுக்கு நீ கேக்கா? ஆண்டவான்னு சொன்னா குண்டாவான்னு கேக்காவ. கண்டிப்பா எங்க அத்தை இந்த ரவுண்டுல ஜெயிக்க மாட்டாவ. அடுத்த போட்டியாளருக்கு பந்த சுத்தி விட போறேன், எல்லாரும் தயாரா இருங்க.
நினைச்சேன் கண்டிப்பா அடுத்து எனக்கு தான் வரும்னு நினைச்சேன். வீக்கான கேரக்டர்களெல்லாம் முன்னாடி அனுப்பிட்டு நீங்களாம் ரொம்ப நேரம் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணலான்னு பிளான் போடுறீங்களா?
ரூல்ஸ் ரூல்ஸ் தான். டார்ச் லைட் யார் மேல படுதோ அவங்க தான் போட்டியாளர். உனக்கான விடுகதை இதோ. கிணற்றை சுற்றி புல், அது என்ன?
என்னது, கிணத்தை சுத்தி புல்லா? கிணத்தை சுத்தி புல்லுன்னா வெட்டி விட வேண்டிதானே?
அடே, என்ன பார்த்தா முடி வெட்டுற மாதிரியா இருக்கு? ஒழுங்கா கேள்விக்கான பதில சொல்லுடா மொட்டை.
பள்ளிக்கூடத்துல வாத்தியார் கேள்வி கேட்டாலே எனக்கு பதில் தெரியாது. இதுல Ouija Board-ல இருந்து வேற பேய் வேற வந்து கேள்வி கேக்குது. எனக்கு எப்படிமா பதில் தெரியும்?
அப்பா மொட்டை அழாதப்பா, கண்ணுல இருந்து குடம் குடமா தண்ணி வருது பாரு.
யாடா ஈக்கு பாரு குச்சி பட்டையா, கண்ணுல தண்ணி வராம வெண்ணி தண்ணி தண்ணி.
அப்பா அப்பா மொட்டை, என்ன தண்ணி வேணுமா? கொண்டு வரட்டா?
கண்ணுல இருந்து தண்ணி வருதுன்னா கிணத்துல இருந்தும் தண்ணி வரும். அப்படின்னா கிணறுதான் கண்ணுன்னு வச்சுப்போம். கிணத்தை சுற்றி உள்ள புற்கள் அது என்ன? நம்ம கண்களை சுத்தி கண் இமைகளா முடிகள் நிறைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம
அடே, என்ன பார்த்தா முடி வெட்டுற மாதிரியா இருக்கு? ஒழுங்கா கேள்விக்கான பதில சொல்லுடா மொட்டை.
கண்டுபிடிச்சிட்டேன். நீ உன் வாயாலேயே எனக்கு ஹிண்ட் கொடுத்துட்டா. நீ கேட்ட விடுகதைக்கான பதிலு கண்ணும் கண்ணை சுற்றி உள்ள கண் இமைகளும்.
அடச்ச, டங்கு ஸ்லிப் ஆயிருச்சு, பொழைச்சு போ. அட கடவுளே, ரெண்டு மொட்டைகளும் தப்பிச்சுட்டானுவளே. நமக்கு இது கஷ்டமான கேள்வியை இது கேட்டுற போகுது.
மகனே மகனே, அப்பா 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 அப்பா, எங்கப்பா இருக்கிய? மவனே பின்னாடி திரும்பி பாரையா. அப்பா நீங்களும் ஜெயிச்சிட்டீங்களா? ஆமா மவனே, நானும் ஜெயிச்சிட்டேன். அப்போ வாங்கப்பா, சட்டு புட்டுன்னு கிணத்து கடியில போய் அந்த தங்க புதையில எடுத்துட்டு வருவோம். ஐயா மவனே மவனே மவனே, என்னப்பா என்னாச்சு? யா என்ன தடுக்கிறிய? ஐயா மவனே, கொஞ்சம் பொறுமையா இருப்போம் ஐயா. எப்பா கிணறு பகுதிக்கு வந்துட்டோம், இன்னும் ஏப்பா பொறுமையா இருக்கணும்னு சொல்றிய? சட்டு புட்டுன்னு அந்த குடும்பம் வர்றதுக்குள்ள தங்கத்தை எடுத்துட்டு வந்துருவோம், வாங்கப்பா. ஐயா மவனே, கொஞ்சம் நிதானமா யோசிச்சு பாரையா. அந்த விடுகதை அரசி பேயி அங்க குடும்பத்துல இருக்கிற சின்ன பொண்ணு மாதிரியா இருக்கு. அதனால என்னப்பா?
அதனால என்னவா? ஐயா அம்மன் ஆசா, கொஞ்சம் யோசிச்சு பாரு. எப்படி சொல்லி வச்ச மாதிரியே நம்ம ரெண்டு பேரும் ஒட்டுக்கா வரோம். நம்ம ரெண்டு பேரையும் முன்ன அனுப்பிட்டு அந்த குத்தேஸ்வர பயலை அந்த குடும்பத்தோடு சேர்த்து வைக்க பிளான் போடுது அந்த ஆவி. நம்ப கூடாது மவனே, இந்த தங்க விஷயத்துல யாரையும் நம்ப கூடாது. அந்த குத்தேஸ்வரன் வரட்டும், அவன் வர்ற வரைக்கும் நாம இங்கேயே இருப்போம். அந்த குத்தேஸ்வரன் வந்ததுக்கு அப்புறம் நாம இந்த கிணத்துக்குள்ள அவனை இழுத்துட்டு சேர்த்து போய்க்கலாம். ஆமாப்பா, நீங்க சொல்றதுலயே ஒரு நியாயம் இருக்குது. உங்க பேச்சையே கேக்குறேன்.
ஆஹா, அப்பா மொட்டையும் பையன் மொட்டையும் அங்க போயிட்டானுங்க. ம், ஒருவேளை விடுகதைக்கு கரெக்டான பதில் சொல்லிட்டோம்னா நம்மளே அங்க அனுப்பிடுவானுங்க. நாம மட்டும் ஜெயிச்சு அங்க போனோம்னா.
வாடா வா, உனக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கோம்.
ம், ஆஹா, ஜெயிச்சாலும் ஆப்பு, தோத்தாலும் ஆப்பு, ஆக மொத்தத்துல ஆப்போ ஆப்பு.
I summon my soul to the devil of the kingdom. I summon my soul to the devil of the kingdom.
எல டக்ளஸ் கிரைண்டரு, இனி இது வேலைக்காகாது. சீக்கிரமா அந்த டிவிய போடுங்கள.
Yes boss. அஹூயா.
என்னடா பண்றா?
பாஸ், நீங்க தானே பாஸ் டிவிய போட சொன்னீங்க, அதான் தூக்கி போட போறேன்.
டடடடடடாய், ஆதி காலத்துல இருக்கிற ஜோக்கெல்லாம் தோண்டி எடுத்துட்டு இருக்காத. டிவியை ஆன் பண்ணுன்னு தெளிவா சொல்றேன்.
பாஸ், என்ன பாஸ் இதெல்லாம் ஒரு டிவின்னு ஆன் பண்ண சொல்றீங்க? பாஸ், இங்க பாருங்க பாஸ், என் கை தெரியுதா? கை தெரியுதா? வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். செய்திகளை வாசிப்பது உங்கள் அன்பான பாசக்கார ரசிகனான கிரைண்டர்.
யாயாய் அப்படியே நில்லு. யாயாய் டூப்ளிகேட் டுண்டு நாட்டி ஆவியே, சீக்கிரம் அந்த கனவு உலகத்துல என்ன நடக்குதுன்னு போட்டு காட்டு.
ம், ஓகே.
ஆ சிக்கிட்டான் சிக்கிட்டான் சிக்காத கால சமையலுக்கு உதவ ஆளு கிடைச்சிட்டான். ஆ ஜிங்கிச்சான் ஜிங்கு ஜிங்குச்சான் ஊருக்குள்ள வம்பு பண்ணுவான். ஜிங்கிச்சான் ஜிங்கு ஜிங்குச்சான் வீட்டுக்குள்ள சொம்பு தூக்குவான்.
அடச்சை
பாஸ், பாத்தீலா பாஸ், இங்க சமவம் சமவம்னு சம்மணங்கால் போட்டு தியானம் பண்றான். ஆனா கனவு உலகத்துல சிங்கிச்சான் சிங்கிச்சான்னு டான்ஸ் ஆடுறான் பாஸ்.
இந்த எலும்பு கூட இனி நம்பனா நம்மள சிங்கிச்சான் சிங்கிச்சான் பச்சை கலர் சிங்கிச்சான்னு டான்ஸ் ஆட வச்சிருவான். இனி கதையோட வில்லனான நான் தான் ஏதோ ஒரு முடிவு எடுத்தாகணும். காட்டுறேன் அந்த டுண்டு நாட்டி குடும்பத்துக்கு இந்த கடத்தல் கட்டப்பா யாருன்னு காட்டுறேன்.